கிட்டத்தட்ட ஒரு 100-150 கேமராக்கள் ஒருவரை சூழ்ந்தும் போது அவங்களுக்கே வந்து நம்ம ரொம்ப பெரிய ஆள் போல இருக்கு, நாளைக்கே ஒரு கட்சி ஆரம்பித்தா எப்படி இருக்குங்கிற எண்ணமெல்லாம் வருது. இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது அடுத்த முதலமைச்சர் நாம தாங்கிற ஒரு எண்ணம் உருவாகும்.
என்ன
நீங்கள் அவங்க நாளைக்கு தேர்தல் அரசியல்னு வரும்பொழுது இந்த கூட்டம் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்குமான்னா இருக்காது. இந்த மீடியாக்கள் கொடுக்குற கைப்பு இருக்குல்ல, தயவுசெய்து நிறுத்தணும் சார். இது இங்கே மட்டும் இல்லை. இப்போ அடுத்து வந்து இப்போ ரோபோ சங்கர் வீட்டு கல்யாணம் 10 லட்ச ரூபா வாங்கிட்டு ஒரு யூடியூப் இழுத்துட்டாங்க. ரஜினி வந்து என்னங்க ஓட்டு போடுறதுக்கு அலுப்பாக இருக்குது, வேறு அழுத்தணுமா, ரியாஸ் கொஞ்சம் அழுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நிற்பார் போல இருக்குது. இதே டயலாக்கை விஜய் சொல்லியிருந்தா என்னங்க ஆயிருக்கும்? மிகப்பெரிய புரட்சி வெடிச்சிருக்குங்க.
புரட்சி.
இன்றைக்கி வந்து நான் கட்சி ஆரம்பிப்பேன், எனக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னா அவர் பேச ஆரம்பிக்கிறது. ஸோ அதனால தான் இன்றைக்கி ஆளுகிற திமுகவே அவர் எதிர்த்து பேசுவதுங்கிறது அதனால தான். அவ்வளோ செல்வாக்குள்ள ரஜினி ஆகட்டும் விஜய் ஆகட்டும் அவ்வளோ டேரிங்காக பேசினதே கிடையாது. அதனால் விஷால் பேசுகிறாரு, உதயநிதியை விமர்சிக்கிறாரு, ரெட் ஜெயண்ட்டை விமர்சிக்கிறாரு.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். valaipechu anthanan அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம நாடாளுமன்ற தேர்தல் கடந்த 19ஆம் தேதி நடந்தது. தமிழகத்தில் நம்ம தொலைக்காட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது இது நாடாளுமன்ற தேர்தலா இல்லை நடிகர் சங்கத்துக்கான தேர்தலா அப்படின்னு ஒரு ஐயம் வரக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஏன்னா முழுக்க தொலைக்காட்சிகளில் ஆதிக்கம் செலுத்தியது வந்து நடிகர்கள் வாக்களிப்பது தான். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் ஊடகம் இந்த திரைத்துறையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருக்குதா?
உண்மைதான் சார். அதை பார்க்கும்போது கொஞ்சம் அருவருப்பாக கூட இருந்துச்சு. இங்கே தான் அது வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இப்போது கேரளாவிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவர் பாட்டு மம்முட்டி சாதாரணமாக வந்து ஓட்டு போடுறாரு, மோகன்லால் சாதாரணமாக வந்து ஓட்டு போடுறாரு. இங்கே மட்டும் ஏன் வந்து ஒரு சாதாரண நடிகர், ஒரு துணை நடிகர், எங்கேயோ கடைகோளில் இருக்கிறவர் ஒரு 10 பேருக்கு தெரிஞ்சவராக இருந்தால் போதும், மொத்த மீடியாவும் வந்து அவரை சூழ்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100-150 கேமராக்கள் ஒருவரை சூழ்ந்தும் போது அவங்களுக்கே வந்து நம்ம ரொம்ப பெரிய ஆள் போல இருக்குது, நாளைக்கே ஒரு கட்சி ஆரம்பித்தா எப்படி இருக்குங்கிற எண்ணமெல்லாம் வருது. இது வந்து மீடியாக்களை தான் நம்ம குறை சொல்லணும். இன்னொன்று ஒரு ஒழுங்கு கிடையாது சார் இவங்கள்ட்ட. இப்போ விஜய் வராருன்னா விஜய் ஒரு மிகப்பெரிய செலிப்ரிட்டியாக அவர் எப்படி ஓட்டு போடுறாரு, எப்படி வராரு, என்ன காஸ்டியூமில் வராரு, அல்லது ஏதாவது ஒரு குறியீடு வச்சுருக்காரா, இப்போ போன தடவை சைக்கிளில் வந்தார், ஸோ அந்த மாதிரி ஏதாவது குறியீடோடு வராரா அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் ரசிகர்களுக்கு இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அவங்க வந்து அதை பார்க்கணுன்னு நினைப்பாங்க. அப்போது நீங்கள் ஒரே நேரத்தில் ஒரு 150 பேர் ஒருத்தரை பிடிச்சி தள்ளுனீங்கன்னா எப்படி வந்து சுதந்திரமாக நாளைக்கு ஒரு பொது விஷயங்களுக்கு அவங்க வருவாங்க?
இல்லை, அதை விட என்னென்னா அவர் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பார்த்தா நம்ம ஊடகத்தை சேர்ந்த ஆட்கள் இருசக்கர வாகனத்தில் கேமரா வச்சுக்கிட்டு அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
அது ட்ரோனில் வேறு இது பண்ணுவாங்க.
ட்ரோனில்.
என்னென்னா இப்போ ஒருத்தரை கொண்டு போய் அப்படியே குந்துனாப்புல குழிக்குள்ளே இறக்குற வேலை இது.
ஏன்
இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது அடுத்த முதலமைச்சர் நாம தாங்கிற ஒரு எண்ணம் உருவாகும்.
என்ன
நீங்கள் அவங்க நாளைக்கு தேர்தல் அரசியல்னு வரும்பொழுது இந்த கூட்டம் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்குமான்னா இருக்காது.
இருக்காது. ஆனால் அதுக்கான முக்கியத்துவத்தை ஏற்படுத்துறது இவங்களே தான் ஏற்படுத்துகிறாங்க. ஏன்னா இத்தனை மணிக்கு நாங்கள் வாக்களிக்க வரோம், இந்த வாக்குச்சாவடி
அதுதான் சார் தவறு. இங்கே இவங்க பண்ணுற மிகப்பெரிய தவறே, தனக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஒரு பிஆர்ஓ விட்டு இவங்க வந்து நாளைக்கு காலையில் 7 மணிக்கு சாலிகிராமத்தில் இன்னார் வாக்களிக்க வராருன்னு சொல்லிடுறாங்க. அப்போ 7 மணிக்கு மொத்த கேமராவும் அங்கே வந்து நின்றுடுது. நீங்கள் இதை தவிர்த்துனீங்கன்னாலே இவ்வளவு கூட்டமும் அங்கே வராது. சாலிகிராமம் மாதிரியான ஏரியாக்களில் தவிர்க்க முடியாது. ஏன்னா அங்கே பல நட்சத்திரங்கள் இருக்காங்க, நிச்சயமாக ஓட்டு போட வருவாங்கன்னு தெரிஞ்சு நிற்பாங்க.
தவிர்க்கணும், வருவாங்க தெரியும்.
பட் இது பரவலாக பல இடங்களில் வந்து இப்போ போன வருஷம் விஜய் போட்டது வேறொரு வாக்குச்சாவடி, இந்த வருஷம் அவர் போட்டது வேறொரு வாக்குச்சாவடி. சாதாரணமாக நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்கன்னா இந்த கூட்டம் மொத்தமாக அங்கே போய் தான் இருக்குமே தவிர இவர் சைலண்டாக இங்கே வந்து ஓட்டு போயிட்டு இருக்கலாம். அப்போ என்ன காரணம் அப்படின்னா இவங்க முன்னாடியே சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் இவர் வராரு இங்கே அப்படின்னு சொல்லும் பொழுது மொத்த கூட்டமும் அங்கே வந்துடுது. ஆனால் இந்த மீடியாக்கள் கொடுக்குற ஹைப் இருக்குல்ல, தயவுசெய்து நிறுத்தணும் சார். இது இங்கே மட்டும் இல்லை, யாராவது செத்து போயிட்டா கூட அந்த வீட்டில் போய் சொந்தக்காரங்க அழுகுறதுலேருந்து ஆரம்பித்து அந்த கண்ணு க்ளோஸ்அப் வரைக்கும் போகிறான், அந்த கண்ணீர் துளி வரைக்கும் போகிறான். ஒரு துக்கத்தை கூட அவங்களால வந்து நிம்மதியாக செய்ய முடியாத அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்குது. எல்லாமே கண்டென்ட்டாக பார்க்குறாங்க. செத்து போயிட்டால் அது ஒரு பெரிய கண்டென்ட்டாக மாறுது. என்ன பண்ணார், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார், என்ன ஒரு பர்சனல் வாழ்க்கை என்ன, அது இதுன்னு உள்ளே பூந்து தோண்டி எடுத்துகிட்டு வராங்க. அது அவரை பற்றிய இமேஜையே வந்து காலி பண்ணுது.
வாலிபர்.
ஒருத்தர் இறந்துட்டார், ஐயோ பாவம் இப்படி போயிட்டாரு அப்படின்னு நினைக்க கூட இங்கே விடாமல் என்னென்னவோ அவரை பற்றி பேச வச்சு அது பண்ணி இது பண்ணி கடைசியில் எல்லாமே கண்டென்ட்டாக இங்கே மாறுது. பாருங்களேன், இப்போ கல்யாணத்தையே விற்கிற சூழ்நிலைக்கு ஆளாயிட்டாங்க. இப்போ நயன்தாரா வந்து 10 கோடி ரூபாய்க்கு நெட்ஃப்ளிக்ஸில் அவங்க கல்யாணத்தை விற்றுவிட்டாங்க.
ம். நெட்ஃப்ளிக்ஸ்
இப்போ அடுத்து வந்து இப்போ ரோபோ சங்கர் வீட்டு கல்யாணம் 10 லட்ச ரூபா வாங்கிட்டு ஒரு யூடியூப் விற்றுட்டாங்க. அவங்க ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க, என்னென்ன ப்ரோக்ராமும் நீங்கள் பண்ணணும், 10 லட்ச ரூபா கொடுத்தவன் சும்மா இருக்க மாட்டான்ல, இதை தான் நீங்கள் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையுமே இவங்க சொல்கிறபடி செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இது மாதிரி அசிங்கங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் விதவிதமாக வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த மீடியாக்கள் மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இவங்க முதல்ல திருந்தணும் சார். எல்லாரையும் இங்கே சமமாக முதல்ல நினைக்கணும். இப்போ பெரிய அரசியல் தலைவர்கள் இங்கே இல்லையா? இப்போ அவங்க வரும்போது ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் அங்கே இல்லை? அவங்க பாட்டாக வர்றாங்க, சைலண்டாக ஓட்டு போட்டு போகிறாங்க. மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் வர்றாங்க, ஓட்டு போட்டு போகிறாங்க. மிகப்பெரிய சயின்டிஸ்ட்லாம் வராங்க, ஓட்டு போட்டு போகிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு மரியாதையை ஒரு காமெடி நடிகருக்கு போய் கொடுக்குறாங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு துணை நடிகருக்கு போய் கொடுக்குறாங்க. இது தேவையில்லாதது, அவசியம் இல்லாதது. இதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே நாம் நாளைக்கு சிஎம்ங்கிற எண்ணம் வருது.
ஆமாம், அது மாதிரி வரும்போது அந்த விவாதமும் இவங்க தான் நடத்துகிறாங்க.
ஆமாம், அதுதான் இங்கே எல்லாமே கண்டென்ட்டாக மாறுனதுனுடைய விளைவு தான் அது.
இப்போ அஜித் வந்து வாக்களிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா, வாக்குச்சாவடி 7 மணிக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியே 20 நிமிஷம் முன்னாடி போயிட்டார் அப்படின்னு. இது வேறு விதமான ஒரு பப்ளிசிட்டி பாணி அப்படின்னு நம்ம நினைக்கலாமா, இல்லை அது யதார்த்தமான?
இல்லை, நம்ம அப்படி நினைக்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற முக்கியமான விஷயமே ஊடகங்கள் வந்து எந்த அளவுக்கு அங்கே போய் டார்ச்சர் பண்ணுறாங்கங்கிறது தான். இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாளைக்கு ஒரு 100 கேமரா வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிதுன்னா எப்போ வந்து நிற்கும்? ஓட்டுச்சாவடியில் வாக்குப்பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லது வாக்குப்பதிவு ஆரம்பிக்கும் போது வந்து நிற்பாங்க. நாம் ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் முன்னாடி போயிட்டோம்னா இந்த தொல்லையிலேருந்து முதல்ல விடுபட்டுடலாம். இந்த அவருக்கு க்ரௌடுனாலே அலர்ஜி, அது வேற.
ஆமாம்,
இப்போ முதல்ல அதுக்காக தான் அவர் ஓடுறாரு. போயிட்டு மூணாவது ஆளாக போயிட்டார். இவர் முதல் ஆள்னு நினச்சி போனால் ஏற்கனவே அங்கே 2 பேரும் உட்காந்துருக்காங்க, இவர் மூணாவது ஆளாக போய் நிற்கிறாரு.
2 பேர்.
அங்கே கூட அவரால் நிம்மதியாக இருக்க முடியல. என்னென்னா ரசிகர்கள் கூடிடுறாங்க, அது இதுன்னு போன முறையும் அதே அவஸ்தை. ஒருத்தருடைய ஃபோனை வேற பிடுங்கிட்டு அவர் கொடுக்கவே இல்லை.
ஆமாம்.
அப்புறம் போகும்போது கையில் கண்டித்து கொடுத்துட்டு போனார். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவரும் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் பயந்துட்டு தான் முன்னாடியே வர்றாங்க. வந்தாலும் இந்த மீடியாக்கள் விடாமல் மறித்து நின்று எடுத்து அது ஒரு பெரிய அவஸ்தை தான் அது.
இந்த முறை இந்த தேர்தல் பூத்துக்களில் பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. என்னென்னா, வரக்கூடிய நடிகர்கள் கூட உதவியாளராக ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிற மாதிரியே 2 பேர் 3 பேரோடலாம் வராங்க. ஓட்டர் ஐடி கார்டு ஈவன் ரஜினிகாந்துக்கே அவர் பிஆர்ஓ எடுத்து கொடுக்குறாரு. வடிவேல் கூட 2 பேர் வராங்க. நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு கட்சியோட தலைவர், சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறாரு. அப்போ அவர் நெறிப்படுத்த வேண்டிய கடமையும் அவருக்கு இருக்குது. வாக்குச்சாவடினா இதான் வரையறை, இதை நம்ம தான் கடைபிடிக்கணும், கூட இத்தனை பேர் வரக்கூடாது அப்படின்னு ஒழுங்குபடுத்தணும். இல்லை, இப்போ இந்த கலாச்சாரமும் தேர்தலுக்கே ஒரு பெரிய நடத்துறது சவாலான விஷயமா மாற்றிருக்குதா?
ஆமாம் சார், இப்போ காவல்துறை என்ன பண்ணுது? இப்போ டிஎன் சேஷன் ஒருத்தர் இருந்தார், அவர் தான் தலைமை தேர்தல் அதிகாரியாக வந்த பிறகு அந்த பதவிக்கான அதிகாரம் எவ்வளோங்கிறதே காமிச்சார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஏதோ ஒரு போஸ்ட், ஒரு டம்மி போஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் அவர் வந்து தான் அதுக்கு எவ்வளோ பெரிய அதிகாரம்ங்கிறத காமிச்சார். சபாநாயகராக பிஹெச் பாண்டியன் வந்த பிறகு தான் அது எவ்வளோ பெரிய அதிகாரம் மிக்கதுன்னு காமிச்சார். அப்போது இன்னைக்கு ஓட்டுச்சாவடியில் 100 அடிக்கு தள்ளி தான் எல்லாரும் நிற்கணுங்கிற ஒரு சட்டம் இருக்கும் பொழுது அதை ஏன் இங்கே தேர்தல் ஆணையம் சரியாக கடைபிடிக்கலங்கிறது தான் நம்முடைய கேள்வி. விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், அல்லது அவரை விட பெரிய கொம்பு கூட யாராவது வரட்டும், 100 அடிக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தி போங்கப்பா அந்த பக்கம், அவர் மட்டும்தான் உள்ளே போகணும்னு சொல்கிற கட்ஸ் ஏன் இங்கே பல பேருக்கு இல்லை? அதுதான் நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு அதிகாரம் செய்ய முடியாது, ஒரு சாதாரண மனிதன் செய்ய முடியாது. இப்போ அங்கே இருக்கிற ஒரு சாதாரண ஒரு குமாஸ்தா ஏதோ ஒரு அன்னைக்கு ஒரு ரெவன்யூக்காக அவர் வந்திருப்பார், ஒரு அரசு ஊழியரை அன்னைக்கு போட்டிருப்பாங்க. அவர் வந்து யாரும் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது அங்கே. ஆனால் சொல்ல வேண்டிய இடத்துல காவல்துறை இருக்குது, தேர்தல் ஆணையம் இருக்குது, அவங்க தானே அதை செய்யணும். ஸோ அதெல்லாம் அவங்க வந்து விடுறாங்க. இதுவே புரியல. இன்னொன்று வந்து இப்போ உதவியாளர்களை வந்து அந்த இடம் வரைக்கும் அனுமதிக்கிறதுங்கிறது சட்டத்திற்கு புறம்பானது.
இல்லை, ஓட்டர் ஐடி கார்டு ஒன்றும் பெரிய வெயிட் இல்லை, அதை தூக்கிட்டு வர்றதுக்கு இன்னொரு ஆள் வரணும்.
அதை பாக்கெட்டில் வச்சுட்டு எடுத்து கொடுக்கறது கூட தேவதூதர்களாக இவங்கெல்லாம்.
ஆ, ஆமாம்,
உங்களுடைய வாக்கு அட்டையை நீங்கள் இது உள்ளே வச்சுருந்து எடுத்து இந்தாங்கன்னு கொடுக்கறது ஒரு பெரிய வேலையா?
ம், இல்லையா?
அதுக்கு ஒரு ஆளாக கூட ரொம்ப ரொம்ப அவமானமாக இருக்குது இதெல்லாம் கேட்கும் பொழுது.
இல்லை,
தமிழ் சமூகமும் அப்படி தான். இது இன்னும் வந்து ரொம்ப மோசமாக போகும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து இன்னும் இது அடுத்த கட்டத்துக்கு போய் ரஜினி வந்து என்னங்க ஓட்டு போடுறதுக்கு அலுப்பாக இருக்குது, வேறு அழுத்தணுமா, ரியாஸ் கொஞ்சம் அழுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நிற்பார் போல இருக்குது. அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது.
சார், இப்போ விஷால் அவர் ஒரு கட்சி தொடங்குறன்ற அறிவிப்பை சமீபத்தில் ஒரு வார பத்திரிகையில் தீர்க்கமாக கொடுத்துட்டாரு. அதை விட என்னன்னா, சமீபத்தில் அளித்த பேட்டியிலையும் அரசியல்வாதிகள் நடிகர்களானா நடிகர்கள் அரசியல்வாதி ஆவாங்க அப்படின்னு. இது போக அவர் சொன்னது, நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க அப்படின்றாரு. இதெல்லாம் அது சினிமா பட டயலாக்கா இல்லை யதார்த்த காலத்துக்கு இது ஒத்து போகுமா?
சினிமா டைலாக் தான். ஆனால் அவர் சொன்னதை ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்கிறேன். அரசியல்வாதிகள் நடிகர்களாக மாறினீங்கன்னா நடிகர்கள் அரசியல்வாதியாக மாறுவாங்கங்கிறத நிச்சயமாக ஒத்துக்கலாம். ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளும் இன்றைக்கி நடிகர்களாக தான் இருக்காங்க. இப்போ நான் கூட நேற்று ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டேன். செம்பரம்பாக்கம் ஏரி, புழல் ஏரி, இதிலெல்லாம் தூர்வாடுறேன்னு சொல்லிட்டு பில்லு மட்டும் போடுறாங்களே தவிர தூர்வாடுற கதை கிடையாது.
கிடையாது.
இப்போ காமிச்சா கம்ப்ளீட்டாக வறண்டு போச்சு. அவ்வளோ தண்ணி வந்து அவ்வளவும் கடலுக்குள்ளே போயிடுச்சு. நீங்கள் நியாயமாக ஒரு 4 அடிக்கு தூர்வாரி இருந்தீங்கன்னா அந்த மணலை ஒரு பெரும் தொகைக்கு விற்றுருக்கலாம், அரசுக்கு லாபம் வந்திருக்கும். தண்ணியை சேமிச்சா மாதிரி ஆச்சு. ஆனால் யாராவது செஞ்சாங்களா? எந்த அரசுமே செய்ய மாட்டேங்குது. இப்படி தான் அரசாங்கம் இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு, நாளைக்கு டேப்பை திறந்தால் என் வீட்லேயும் தண்ணி வராது. இல்லை, வீட்டுக்குள்ளே வெள்ளம் வரும்போது தண்ணி வருது, அன்னைக்கு எகென்ஸ்டாக குரல் கொடுக்குறாரு. நாளைக்கு தண்ணி வரலை, எல்லா இடமும் வறட்சி, அவர் வீட்டு பைப்லையும் தண்ணி வராது தானே. அப்போ அவர் குரல் கொடுக்குறாரு, நீங்கள் ஏன் நடிக்கிறீங்க, வெளியில் வந்து நீங்கள் நடிக்கிறீங்க, நான் வர வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாரு. ஒருவேளை விஷாலுக்கு விஜய் மாதிரி ஒரு பெரிய செல்வாக்கு இருந்து இந்த வார்த்தையை அவர் சொன்னாருன்னா மற்ற அரசியல் கட்சிகள் பதில் சொல்லுமா சொல்லாத?
கண்டிப்பாக யோசிக்கும்.
சொல்லும்ல, யோசிக்கும்ல, ஒரு ஆள் சரியாக பேசுகிறான்டா அப்படின்னு யோசிக்கும்ல.
யோசிக்கும்.
இதே டயலாக்கை விஜய் சொல்லியிருந்தா என்னங்க ஆயிருக்கும்? மிகப்பெரிய புரட்சி வெடிச்சிருக்குங்க,
புரட்சி வச்சு இந்நேரம் கருத்துக்கள் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
டிபேட் ஆயிருக்கும். விஷாலுங்கும் போதே காமெடியாக நம்ம கடந்து போயிடுறோம். அவருக்கு வேற வழி இல்லை, அவருக்கு பெரிய ரசிகர் கூட்டம் கிடையாது. படம் நல்லா இருந்தால் ஓடும், இல்லைன்னா ஓடாது, அவ்வளோதான் அவரை பொறுத்தளவுக்கு.
ஓடும்.
ஆனாலும் அவருக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்கிறாருல, அதுக்கு ஒரு சுயநலம் ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து நான் கட்சி ஆரம்பிப்பேன், எனக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னா அவர் பேச ஆரம்பிக்கிறது நாளைக்கு பிஜேபியோடு போய் சேருவதற்கான ஒரு முயற்சின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் நேரடியாக பிஜேபியில் ஒரு நடிகர் வந்து சேர்ந்தாருன்னா அதுக்கு பெருசாக வேல்யூ கிடையாது. ஏதோ சினிமாவில் இருக்கார், வந்தார், சேர்ந்தாரா, ஒரு முன்னாடி ஒரு 100 பேர் வந்தாங்கன்னு போயிடும். ஆனால் ஒரு கட்சி வந்து இணையுதுன்னு வைங்களேன், இப்போ சரத்குமார் கட்சி இணையறதுனால தான் அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை. நேற்று வரைக்கும் காங்கிரஸ்லேருந்து போய் போராடி தெரு தெருவா கத்தனை குஷ்புக்கு சீட்டு கிடையாது, ராதிகா கொடுத்துட்டாங்க. என்ன காரணம்? நீங்கள் ஒரு அரசியல் கட்சியோடு வந்து சேர்றீங்க. அப்போ விஷாலுக்கு ஒரு ஆசை வருது, நாமளும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து நாளைக்கு இந்த கட்சியை கொண்டு போய் பிஜேபியோட இணைக்கும் பொழுது அதோடைய வேல்யூவே வேறன்னு நினைக்கிறார் அவர். ஸோ அதனால தான் இன்றைக்கி ஆளுகிற திமுகவே அவர் எதிர்த்து பேசுவதுங்கிறது அதனால தான். எனக்கு பின்னால் ஒரு பலம் இல்லை அப்படின்னா ஒரு ஆளுங்கட்சியை ஒருத்தரால் எதிர்த்துட முடியுமா?
முடியாது.
கருத்து சொல்வதுங்கிறது வேற, அந்த கருத்தையே டேரிங்காக வைக்கிறதுங்கிறது இன்னொன்று.
ஆமாம்.
சினிமாக்காரர்கள் யாருமே அவ்வளோ டேரிங்காக பேசுனதே கிடையாது. அவ்வளோ செல்வாக்குள்ள ரஜினி ஆகட்டும் விஜய் ஆகட்டும் அவ்வளோ டேரிங்காக பேசுனதே கிடையாது. ஆனால் விஷால் பேசுகிறாரு, உதயநிதியை விமர்சிக்கிறாரு, ரெட் ஜெயண்ட்டை விமர்சிக்கிறாரு, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தால் அதை விமர்சிக்கிறாருன்னா பின்னாடி ஒரு பலம் இல்லாமல் யாருமே அதை பண்ண மாட்டாங்க. அப்போ அங்கே ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு நான் வந்துடுறேன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வெளியில் சொல்கிறாரே தவிர அதுதான் நமக்கு நெருடலே தவிர இவர் நிஜமாகவே இவர் உள்ளுக்குள்ள நியாயமான கருத்துக்களை கொஞ்சம் வச்சிருக்கிறார். அதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நம்ம விஜயோட போட்டியாக நம்ம விஷாலை கருத முடியாது. ஏன்னா அவருடைய ரசிகர் பலமும் இவருடைய ரசிகர் பலமும் வேறையாக இருக்கும். ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க வரும்போது விஜய் எப்படி சைக்கிளில் வந்தாரோ அதே மாதிரி இந்த தடவை விஷால் வந்திருக்காரு. அதுக்கு கார் என்கிட்ட இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. விஷாலை விஜய்க்கு ஒரு காம்படிட்டிவாக அவங்க கருதிக்கிட்டு இந்த ஓட்டுகளை ஏதாவது கொஞ்சம் பிரிக்க முடியும், திரைத்துறையில் இருக்க அந்த செலிபிரிட்டி வேல்யூ விஷாலுக்கும் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு நினச்சி பின்புலத்தில் வேறு ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவரை பூஸ்ட் பண்ணிடா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, அப்படியெல்லாம் யாரும் கண்மூடித்தனமாக விஷாலை நம்புறதுக்கு தயாராக இல்லை. ஒன்றும் இல்லை, அவ்வளோ பெரிய செல்வாக்கெல்லாம் அவருக்கு கிடையாதுங்கிறது ஒரு சாதாரண வழிப்போக்கனுக்கே தெரியும். அப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் கிடையாது. அப்படி நம்ம அதை எடுத்துக்க முடியாது.
மற்றும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி.